சரியாக முப்பது ஆண்டுகளுக்குப் பிறகு உங்கள் தலையெழுத்தையே மாற்றப்போகும் ஒரு மகா யோகம் இன்று கூடியிருக்கிறது. ஆம், நவகிரகங்களின் இளவரசன் புதனும் கர்மவினையின் அதிபதி சனி பகவானும் இணைந்து உங்கள் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய திருப்பத்தை ஏற்படுத்தப் போகிறார்கள். அது என்ன யோகம்? அந்த அதிர்ஷ்ட கதவை திறக்கப் போகும் அந்த மூன்று ராசிகள் யார்? உங்கள் ராசியும் இதில் இருக்கிறதா? வாருங்கள் பார்ப்போம். ஜோதிட சாஸ்திரப்படி கிரகங்கள் தனது நிலையை மாற்றும் போதெல்லாம் மனித வாழ்வில் பல மாற்றங்கள் நிகழும். அந்த வகையில் இன்று பிப்ரவரி ஆறாம் தேதி ஒரு மிக அரிய த்வித்வாதஷ் யோகம் உருவாகிறது. சனிக்கும் புதனுக்கும் இடையே முப்பது டிகிரி இடைவெளி ஏற்படும் போது உருவாகும் இந்த யோகம் சுமார் முப்பது ஆண்டுகளுக்குப் பிறகு இப்போது மீண்டும் நிகழ்ந்திருக்கிறது. இந்த அரிய தருணம் சில ராசிக்காரர்களின் நிதி நிலைமையை உச்சாணி கொம்பிற்கு கொண்டு செல்லப் போகிறது. முதலாவதாக ரிஷபராசி. உங்கள் அதிர்ஷ்டம் இப்போது பிரகாசிக்கத் தொடங்கிவிட்டது. நீண்ட நாட்களாக இழுபறியில் இருந்த வேலைகள் இனி மின்னல் வேகத்தில் முடியும். நீங்கள் போட்ட திட்டங்கள் அனைத்தும் வெற்றியை தரும். குறிப்பாக தொழிலதிபர்களுக்கு லாபம் கொழிக்கும் புதிய ஒப்பந்தங்கள் தேடி வரும். உங்கள் நீண்டகால ஆசைகள் நிறைவேறும் காலம் இது. அடுத்ததாக கடகராசி. உங்கள் தைரியமும் தன்னம்பிக்கையும் இப்போது இருமடங்காக உயரும். மாணவர்கள் போட்டித் தேர்வுகளில் தடம் பதிப்பார்கள். உங்களின் வங்கி இருப்பு கிடுகிடுவென உயர்வதை நீங்களே பார்ப்பீர்கள். தடைப்பட்ட காரியங்கள் அனைத்தும் இனி தடையின்றி நடக்கும். வெளிநாடு செல்லும் கனவில் இருப்பவர்களுக்கு இது பொற்காலம். மூன்றாவதாக துலாம் ராசி. உங்கள் உழைப்பிற்கு ஏற்ற அங்கீகாரம் கிடைக்கப் போகிறது. வேலையில் உயர் அதிகாரிகளின் ஆதரவு உங்களுக்கு அரணாக இருக்கும். எதிர்பாராத பணவரவு உங்கள் பையை நிரப்பும். குடும்பத்தில் அமைதியும் துணையுடன் மகிழ்ச்சியும் பொங்கும். ஆரோக்கியம் மேம்படும். மன அழுத்தம் நீங்கும். இந்த அரிய யோக காலத்தை பயன்படுத்தி உங்கள் வாழ்வில் நீங்கள் பெரிய வெற்றிகளை பெற எல்லாம் வல்ல இறைவனை வேண்டுகிறேன். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருந்தால் மறக்காமல் இந்த வீடியோவிற்கு ஒரு லைக் போடுங்கள். உங்கள் ராசி என்ன என்பதை கீழே காமெண்டில் சொல்லுங்கள். இது போன்ற ஆன்மீகம் மற்றும் ஜோதிட தகவல்களை தொடர்ந்து பெற நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அந்த பெல் ஐகானையும் அழுத்திடுங்கள். நன்றி, வணக்கம்.